33 வருடங்களுக்கு பின் 73 வயதான Harjit Kaur அவர்கள் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். இவர் எதற்காக நாடு கடத்தப்பட்டார்? இவருடைய கடைசி 48 மணி நேரத்தில் இவருக்கு என்னதான் நடந்தது?
ਉਸ ਟਾਈਮ ਬੰਦਾ ਮਰ ਜਾਵੇ ਤੇ ਚੰਗਾ। ਮੈਨੂੰ ਦਵਾਈ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਇੱਕ ਦਿਨ ਦੇ ਕੇ, 2 ਦਿਨ ਦੇ ਕੇ, ਮੁੜ ਕੇ ਫੇਰ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਹੁਣ ਮੈਂ ਆਈ ਹਾਂ, ਮੈਨੂੰ ਕੋਈ
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Harjit Kaur, வயது 73, 33 வருடங்களாக அமெரிக்கால கலிபோர்னியா நகரத்தில் வாழ்ந்து வந்தவர். கடந்த வியாழக்கிழமை செப்டம்பர் 25ஆம் தேதி அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார், அதாவது டிபோர்ட் செய்யப்பட்டுள்ளார். இவர் 1992ஆம் ஆண்டு அமெரிக்கா சென்றுள்ளார். இவர் ஒரு சிங்கிள் மதர், 2 ஆண் குழந்தைகளுடன். இவர் கடந்த 33 வருடங்களாக ஒரு புடவை கடை, ஒரு சாரி கடையில் வேலை செய்து கொண்டு வந்துள்ளார். இவருடைய asylum கிளைம் 2012ஆம் ஆண்டு ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 13 வருடங்களாகவே ஒவ்வொரு 6 மாதமும் இவர் ஐஸுக்கு ரிப்போர்ட் பண்ண வேண்டும். ICE என்றால் அமெரிக்காவுடைய இமிக்ரேஷன் கஸ்டம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை தான் குறிக்கின்றது. இவரோட ட்ராவல் டாக்குமெண்ட் கூட இல்லை. இவர் தன்னுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளுடன் 33 வருடங்களாக அமெரிக்காவில் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து வந்தார். இப்பதான் இவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டது. நார்மலாக இவர் ஒவ்வொரு 6 மாதமும் போய் இமிக்ரேஷனில் போய் கையெழுத்து வச்சுட்டு உடனே ஒரு 2 நிமிஷத்தில் வெளியில் வந்துடுவார். இம்முறை இவர் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார். அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி இவர் ஐஸ்ட போயுள்ளார் கையெழுத்து வைக்கிறதுக்கு. அங்கே வந்து அவரிடம் இவங்க வந்து ஒரு சில எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் கையெழுத்து வைக்கணும்னு சொல்ல இவங்க வந்து அதை மறுத்து இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க உடனே you are under அரெஸ்ட்னு சொல்லி கையில் விலங்கையும் மாட்டிட்டாங்க. அந்த இடத்துல இவங்க என்னுடைய கிராண்ட் டாட்டர் வந்து வெளியில் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்ல, நாங்கள் கால் பண்ணணும்னு சொல்ல, நீங்கள் கால் பண்ண வேண்டாம், நாங்களே கால் பண்ணுறோம்னு சொல்லி கிராண்ட் டாட்டரோட பேர் நம்பர் எல்லாத்தையும் வாங்கி இமிக்ரேஷன் வந்து கால் பண்ணி சொல்லியுள்ளது என்னென்னு சொன்னால், உங்களுடைய கிராண்ட் மதரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், நாங்கள் வீட்டுக்கு திருப்பி அனுப்ப போகிறோம், அதாவது இந்தியாவுக்கு திருப்பி அனுப்ப போகிறோம்னு கூறியுள்ளனர். இவங்க இந்த கிராண்ட் மதரை பார்க்குறதுக்கு உள்ளே போயிருக்கிறாங்க. இவங்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. உடனே ஃபேமிலி லோயர் மூலமாக இவங்க எமர்ஜென்சி ட்ராவல் டாக்குமெண்ட் இந்தியாவுக்கு போகிறதுக்கான இவங்களுக்கு டிக்கெட்டும் புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணிவிட்டு இவங்க இமிக்ரேஷனுக்கு வந்து ஒரு இமெயில் ஒன்று அனுப்புகிறாங்க. அதாவது 2 ரிக்வெஸ்ட் கேட்குறாங்க. முதலாவது என்னென்னு சொன்னால், நாங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டோம், உங்களுக்கு ட்ராவல் டாக்குமெண்ட் இருக்குது, 73 வயதான இவங்களை வந்து நீங்கள் ஆர்மி பிளேனில் வந்து டிப்போர்ட் பண்ண வேணாம், நாங்களாகவே ரெஸ்பெக்டாக ரெகுலர் பிளேனில் போய் இவங்களை வந்து இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கின்றோம், எங்களுக்கு கடைசியாக ஒரு பாய் பாய் சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சான்ஸ் தர சொல்லி முதலாவது ரிக்வெஸ்ட். அது இல்லாட்டி ரெண்டாவது ரிக்வெஸ்ட் என்னென்னு சொன்னால், கடைசியாக உங்களை பார்க்குறதுக்காவது எங்களுக்கு அனுமதி தர சொல்லி 24 மணித்தியாலத்துலேருந்து 48 மணித்தியாலத்தில் பெயிலில் வெளியில் விட சொல்லி கேட்குறாங்க.
நம்பிக்கை இல்லாட்டி கையில் காலில் செயினை விலங்க மாட்டியாவது வெளியில் எங்களை பார்க்க விட சொல்லி ரெண்டாவது ரிக்வெஸ்ட்டையும் வைக்கிறாங்க. ஆனால் இமிக்ரேஷன் வந்து இந்த ரெண்டு ரிக்வெஸ்ட்டுக்குமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணவில்லை. வெள்ளிக்கிழமை இரவு சனிக்கிழமை காலமை ஒரு 3 மணி போல் இவங்களை வந்து இன்னும் ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அதாவது மீசா வேடுன்ற இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அங்கேருந்து காரில் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு கூட்டிக் கொண்டு போகிறாங்க, கையில் விலங்கு மாட்டி. லாஸ் ஏஞ்சல்ஸ்லேருந்து ஃப்ளைட், ஒரு ப்ரைவேட் ஃப்ளைட் மூலமாக வந்து ஜோர்ஜியாவுக்கு கூட்டிக் கொண்டு போகிறாங்க. இது எல்லாமே ஃபேமிலிக்கோ லோயருக்கோ அறிவிக்கவே இல்லை. ஃபேமிலிக்கும் தெரியாது இப்போ இவங்க எங்கே இருக்கிறாங்கன்ட்டு. 24 மணித்தியாலமாக இந்த ஃபேமிலி வந்து இவங்களை லொக்கேட் பண்ணுறதுக்கு தேடிக்கொண்டிருக்கு. அதாவது இவங்க இருக்கிற இடத்துலேருந்து அமெரிக்காட அடுத்த பக்கத்துக்கு இவங்களை கொண்டு போய் வச்சிட்டாங்க. அதாவது லம்பின் ஜோர்ஜியா சிறையில் கொண்டு போய் இவங்களை அடைச்சிட்டாங்க. இந்த பாட்டி இவங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால், எங்கேயோ என்னை கூட்டிக் கொண்டு வந்துட்டாங்க காரில், ஃப்ளைட்டில். நான் இப்போ ஒரு ஜெயிலில் இருந்து தான் கதைக்கிறேன், ஒரு கொஞ்ச நேரம் தான் என்னால் கதைக்க முடியும், நான் எங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரியான்னு சொல்லி அழுது அழுது இவங்களோட கதைச்சிருக்கிறாங்க. இந்த பாட்டியோட ஃபோன் நம்பரை வச்சு இவங்க வந்து ட்ராக் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து லேம்பின் ஜோர்ஜியாவில் தான் இருக்கிறாங்க என்று. இது சனிக்கிழமை நடக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்தாங்கன்னு சொன்னால், ரெண்டு ஃபேமிலி மெம்பரை வந்து அங்கே அனுப்புகிறாங்க ஜோர்ஜியாவுக்கு. அங்கே போய் இந்த பாட்டியை போய் நேரடியாக பார்க்குறதுக்கு. அங்கே போனால் அவங்க அங்கே சொல்கிறாங்கன்னு சொன்னால், தங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியாது இவங்க இங்கே தான் இருக்கிறாங்கன்ட்டு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போயிட்டு செவ்வாய்க்கிழமை திரும்பி வர சொல்லி அங்கே சொல்கிறாங்க. இவங்களுக்கு தெரியும் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த பாட்டி வந்து இந்த சென்டரில் இருக்க போகிறது இல்லை. உடனே ஞாயிற்றுக்கிழமை இரவோட இரவாக ஏர்ஜெண்டாக ஐஸுக்கு ஒரு இமெயில் ஒன்று அனுப்புகிறாங்க. எங்களுக்கு இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு லொக்கேஷன் தெரிய வேண்டும் என்று. ஞாயிற்றுக்கிழமை இமெயில் அனுப்பியிருக்கிறாங்க. திங்கக்கிழமை இமெயில் வரவில்லை, செவ்வாய்க்கிழமை பதில் வரவில்லை, புதன்கிழமை வந்து இமெயில் வந்துள்ளது. அதாவது இன்னும் 2 நாளில் வந்து நீங்கள் வந்து இவங்களோட ஃபோனில் உரையாடலாம் என்று. இவங்களுக்கு இமெயில் வர முதலே இந்த பாட்டி வந்து India வில் நியூ டெல்லியில் இறங்கி Panjab இல் வீட்டுக்கே போய் சேர்ந்துட்டாங்க. சரி, இவங்களுடைய கடைசி 48 மணித்தியாலம் எப்படி இருந்தது, என்ன என்ன எல்லாத்தையுமே இவங்க அனுபவித்தாங்கன்றதை பார்ப்போம். ஃபேமிலிக்கு இருந்த ஒரு முக்கிய குறிக்கோள் என்னன்னு சொன்னால், இவங்களை வந்து ஒரு ரெகுலர் ஃப்ளைட்டில் வந்து இவங்களை India வுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆர்மி ஃப்ளைட்டில் வந்து விலங்கு மாட்டி இவங்களை வந்து டிப்போர்ட் பண்ணக்கூடாது. மற்றது இவங்களுக்கு வயது 73, இவங்களுக்கு மெடிக்கல் இஷ்யூவும் உள்ளது. கடைசி 48 மணித்தியாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி நாங்கள் போவோம். அதாவது 60 மணித்தியாலத்துக்கு வெள்ளி இரவு இவங்களை வந்து கூட்டிக் கொண்டு போய் எல்ஏலேருந்து ஜோர்ஜியாவுக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கிறாங்க. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளுமே இவங்களுக்கு எந்த ஒரு உணவுமே வழங்கப்படவில்லை. இவங்களுக்கு ஜெயில் உடுப்பு கொடுத்துருக்குறாங்க, ஒரு க்ரீம் கலர் ஜெயில் உடுப்பு. இந்த உடுப்பை வந்து India வில் போய் ஃப்ளைட் இறங்கு மட்டும் இந்த உடுப்பை தான் இவங்க போட்டிருக்க வேண்டும். இவங்களுக்கு படுக்கிறதுக்கு பெட் கொடுக்கவில்லை, ஒரு கான்கிரீட் பெஞ்ச் தான் கொடுத்தாங்க. ஒரு பிளாங்கெட்டோட இந்த கான்கிரீட் பெஞ்சில் தான் இவங்க படுக்க வேண்டும்.
இவங்களோட சேர்த்து அந்த அறையில் வந்து நாலு மெக்சிகன் கேர்ளும் ஒரு யங் இந்தியன் Panjab கேர்ளும் இருந்திருக்கிறாங்க. இவங்க ஃப்ளோரில், நிலத்தில் தான் பிளாங்கெட்டை விரித்து படுத்திருக்கிறாங்க. இவங்க படுத்து இவங்களால திரும்ப எழும்ப முடியவில்லை என்று சொன்னால் இவங்களுடைய ரெண்டு நீயுமே ரிப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க சர்ஜரியில். இந்த Panjab யங் கேர்ள் தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க எல்லா உதவிகளும். இந்த 3 நாளும் இவங்களுக்கு எந்த ஒரு சாப்பாடுமே அங்கே வழங்கப்படவில்லை. இவங்க மருந்து மெடிசின் எடுக்கிறதுக்கு தண்ணி கேட்டிருக்கிறாங்க. அந்த கார்ட் வந்து ஒரு பிளேட்டில் ஐஸ் கட்டியில் கொண்டு வந்து கொடுத்துள்ளார். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, தனக்கு பல்லு பிரச்சனை இருக்குது, தன்னால் ஐஸை கடிக்க முடியாதுண்டு. அதுக்கு அந்த கார்ட் வந்து அது உங்களுடைய பிரச்சனை என்று கூறியுள்ளார். அந்த ரூமில் சீஸ் பிரெட் இருந்திருக்கு 3 நாளைக்கு மேலாக. விருப்பமானாக்கள் சாப்பிடலாம், விருப்பம் இல்லாதாக்கள் சாப்பிட தேவையில்லை, அப்படி தான் இருந்தது. ஷவருக்கு கேட்டிருக்கிறாங்க, அதுக்கும் இவங்க நோண்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃப்ளைட் ஏற முதல்ல இரவு 7 மணிக்கு முதல்ல வந்து எல்லாருக்குமே வெட் வைப்ஸை கொடுத்துருக்குறாங்க. உடம்பை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஃப்ளைட்டில் ஏற சொல்லி. இந்த ஃப்ளைட் ஜோர்ஜியாவிலேருந்து நேராக ஆர்மேனியாவில் லேண்ட் பண்ணி அங்கேருந்து ஒரு ப்ரைவேட் ஜெட் மூலமாக வந்து India நியூ டெல்லியில் போய் சேர்ந்துள்ளது. இந்த ஃப்ளைட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கையில் காலில் விலங்கு மாட்டி தான் ஃப்ளைட்டில் இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு விலங்கு மாட்ட ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு காட் கூறியுள்ளார், இன்னும் ஒரு சக காட் வந்து இவங்களுக்கு வயது 73, இவங்களுக்கு தேவை இல்லை என்று. கடைசியாக இந்த ஃப்ளைட்டில் இவங்களுக்கு இருந்த கவலை என்னன்னு சொன்னால், ஒன்று பிள்ளைகள் பேர பிள்ளைகளை மிஸ் பண்ண போகிறோம், இனிமேல் தங்களால் பார்க்க முடியாது. ரெண்டாவது இந்தியாவுக்கு போக போகிறோம், 33 வருடத்துக்கு பிறகு ஒரு ஜெயில் கைதி போல், அதாவது ஒரு ஜெயில் உடுப்போட வந்து இந்தியாவில் போய் லேண்ட் பண்ண போகிறோம். இவங்க கடந்த 33 வருடங்களாக அமெரிக்காவில் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. கடைசி 13 வருடங்கள், அதாவது இவங்களுடைய கேஸ் ரிஜெக்ட் பண்ண பிறகு கடந்த 13 வருடங்களுக்கு ஒவ்வொரு 6 மாதமும் போய் ICEல போய் கையெழுத்து வச்சு அங்கேயே சொல்லியிருக்கிறாங்க, தன்னோட ட்ராவல் டாக்குமெண்ட் தனக்கு இருக்குமா இருந்தால் நான் திரும்பி இந்தியாவுக்கு செல்வேன் என்று கூட குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க வேலை செஞ்சுருக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் பே பண்ணியிருக்கிறாங்க, எந்த நேரத்துலையுமே government சப்போர்ட் எடுக்காமல் இருந்திருக்கிறாங்க. இது மூன்றுமே இவங்க சரியாக செய்திருக்கிறாங்க. இவங்க இன்றைக்கு இந்தியாவுக்கு போகிறதுக்கான முக்கிய காரணம் வந்து டொனால்ட் Trump உடைய பாலிசி தான். இவருடைய பாலிசியில் வந்து ட்ராவல் டாக்குமெண்ட் தேவை இல்லை. யார் இல்லீகலாக அமெரிக்காவில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இவங்க கைதியாக தான் கருதப்படுறாங்க. உடனே தங்களுடைய ஓன் ப்ரைவேட் ஜெட்டில் வச்சு இவங்களை டிப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க இன்றைக்கு வந்து நியூ டெல்லியில் தங்களுடைய சிஸ்டர் பிரதரின்லோட தான் போய் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இருக்கிற கவலை என்னன்னு சொன்னால், திரும்ப இவங்களுக்கு அமெரிக்காவுக்கு போய் பிள்ளைகள் பேர பிள்ளைகளோட தான் கடைசி காலத்தை வந்து கழிக்க வேண்டும். இவங்களுடைய கனவு நினைவாகுமான்றதை பார்ப்போம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ਉਸ ਟਾਈਮ ਬੰਦਾ ਮਰ ਜਾਵੇ ਤੇ ਚੰਗਾ। ਮੈਨੂੰ ਦਵਾਈ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਇੱਕ ਦਿਨ ਦੇ ਕੇ, 2 ਦਿਨ ਦੇ ਕੇ, ਮੁੜ ਕੇ ਫੇਰ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਹੁਣ ਮੈਂ ਆਈ ਹਾਂ, ਮੈਨੂੰ ਕੋਈ